இந்த பூமி தான் நம்மளோட வீடு. பூமி நமக்கு தாவரங்கள், விலங்குகள், மண், களிமண்கள், இயற்கை வாயுக்கள் போன்றவற்றோட தண்ணீரையும் கொடுத்திருக்கு.
நாம அத பத்தி எப்பவாவது யோசிச்சிருக்கோமா? இல்ல. நம்ம சுயநலத்துக்காக அதை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கோம்.
ஒரு பொருளை உருவாக்குறதை விட அதை அழிக்கிறது ரொம்ப சுலபம் இல்லையா?
குழந்தைங்களா, நாம இயற்கைய நேசிக்கணும், அதை பாதுகாக்கிறது அவசியம்னு தெரிஞ்சுக்கணும்.
இந்த கதையில எப்படி அமருங்கிற அரசன் தன்னோட சுயநலத்துக்காக காட்டை அழிக்கிறாருங்கிறத பார்க்க போறோம்.
சோ நாம இந்த கதைய பார்த்து இயற்கையை நிச்சயமா காப்பாத்தணுங்கிற உறுதியை எடுத்துக்கலாம்.
இயற்கையை நேசியுங்கள். ஒரு சிறிய நாடு காடுகளால் சூழப்பட்டிருந்தது. அந்த நாட்டை அமர் என்ற அரசர் ஆண்டு வந்தார். அரசர் பெரிய அரண்மனையொன்றை கட்டிக் கொண்டிருந்தார்.
அமைச்சரே, எனக்கு ஒன்று தோன்றுகிறது. அரண்மனை முடியும் தருவாயில் இருக்கிறது. அதனுடைய உட்புற அலங்கார வேலைப்பாடுகள் அனைத்தையும் மரத்தாலேயே செய்ய வேண்டும் என்பது எனது விருப்பம்.
அரசே, நம்மால் முடியும். ஆனால் அதற்கு ஆயிரக்கணக்கான மரங்கள் தேவைப்படும்.
ஆம், நீங்கள் சொல்வதும் சரிதான். அதை பற்றி நாம் யோசிப்போம். ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நமது அரசர் அரண்மனையின் உட்புற வேலைப்பாடுகள் முழுவதையும் மரத்தாலேயே செய்யப் போகிறாராம்.
ஆனால் அவ்வளவு மரம் எங்கே கிடைக்கும்?
இறக்குமதி செய்கிறாரோ என்னமோ.
அடுத்த நாள்
மந்திரியாரே, நமது நாட்டை சுற்றியுள்ள காடுகளில் பலவிதமான மரங்கள் அதிக அளவில் இருக்கிறதே, அதையே வெட்டி நாம் பயன்படுத்திக் கொள்ளலாமே. இதில் உங்கள் கருத்து என்ன? நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
ஆனால் அரசே, காட்டை அழிப்பது எனக்கு சரியாக தோன்றவில்லை. ஆதலால் நாம் இதை
அமைச்சரே, நீங்கள் எனக்கு அறிவுரை கூற வேண்டாம். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரியும். போய் வேலையை பாருங்கள்.
உங்கள் ஆணைப்படியே செய்து முடித்து விடுகிறேன்.
மந்திரியார் மிகச்சிறந்த தரமுள்ள அத்தனை மரங்களையும் வெட்டும்படி உத்தரவிட்டார். ஒரு மாதத்துக்குள் காடு முழுவதும் ஏறக்குறைய அழிக்கப்பட்டு ஒரு சில மரங்களே மிஞ்சியிருந்தது.
அரசே, தேவையான அளவுக்கு மரங்கள் சேகரிக்கப்பட்டுவிட்டன. இப்பொழுது நாம் வேலையை துவங்கலாம்.
அப்படியே ஆகட்டும் மந்திரியாரே.
நமது அரசர் காட்டை அழித்து விட்டதால் அனைத்து பறவைகளும் விலங்குகளும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து போய்விட்டன. அது மட்டும் இல்லாம பறவைகள் போனதால இந்த இடமே பார்க்க என்னமோ மாதிரி இருக்கு.
இன்னும் அடுத்தடுத்து என்ன ஆகுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒரு வருடத்திற்குப் பிறகு
அரசே, இந்த முறை பருவமழை சரியாக பெய்யாததால் நமது நாட்டிற்கு பஞ்சம் வரும் அபாயம் வந்துள்ளது.
அது எனக்கு தெரியும்.
உங்கள் அனுமதியுடன் உங்களிடம் நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். அது என்னவென்றால், அது
நீ எதுவும் சொல்ல வேண்டாம்.
என்ன காரணம் என்று எனக்கு தெரியும். நான் செய்த தவறே இதற்கு காரணம் அல்லவா? இந்த நிலையை எப்படி சமாளிப்பது?
கவலை வேண்டாம் அரசே. நமது அரண்மனையில் நமக்கு தேவையான தானியங்களும் பருப்புகளும் உள்ளன. இப்பொழுது நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பழைய மரங்கள் இருந்த இடத்தில் புது செடிகள் நட வேண்டும்.
ஆம், நீங்கள் சொல்வது சரிதான். உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
சில நாட்களில் புதிய செடிகள் நடப்பட்டன.
நிச்சயமாக இது நமக்கு ஒரு நல்ல பாடம்தான். நமக்கு பல விதங்களில் பலனளிக்கும் இயற்கையை நாம் தொந்தரவு செய்யவோ இல்லை அழிக்கவோ கூடாது. பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும்.
ஆமாம், நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. இயற்கையை நாம் அன்போடு நேசிக்க வேண்டும்.
இம்போர்ட் இறக்குமதி. அபண்டன்ட் அதிக அளவில் இருப்பது. ஸ்லாஷ் வெட்டுதல்.